டாய்லெட்டில் நிமிடங்களை எண்ணிக்கொண்டே இருங்கள். பத்து நிமிடத்தை தாண்டினால் வாழ்வே சிரமம்தான். இன்றைய காலத்தில் பலர் டாய்லெட்டுக்குள் சென்றவுடன் மொபைல் போன் எடுத்துக்கொண்டு நீண்ட நேரம் உட்காரும் பழக்கத்திற்கு அடிமையாகி விடுகின்றனர். இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போகலாம் என்ற நினைப்பில் பத்து நிமிடம், பதினைந்து நிமிடம் என நேரம் போய்விடுகிறது. ஆனால் இந்த பழக்கம் உடல் நலத்திற்கு ஆபத்தானது என்பதே பலருக்கும் தெரியவில்லை. மருத்துவர்கள் கூறுவதுபடி டாய்லெட்டில் அதிக நேரம் உட்கார்ந்தால் மலப்புற பகுதியில் அதிக அழுத்தம் ஏற்படுகிறது. இதனால் இரத்த ஓட்டம் பாதிக்கப்படுகிறது. குறிப்பாக தினமும் இப்படியே நீண்ட நேரம் உட்காரும் பழக்கம் இருந்தால் உடலுக்குள் மெதுவாக பாதிப்புகள் உருவாக ஆரம்பிக்கின்றன. இந்த பழக்கம் தொடர்ந்தால் மூல நோய், மலப்புற சதை வெளியே வருதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கும். சிலருக்கு மலத்துளை பகுதியில் வலி, எரிச்சல், இரத்தப்போக்கு போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம். மேலும் டாய்லெட்டில் உட்கார்ந்தபடி மொபைல் பயன்படுத்தும் போது சரியான நேரத்தில் மலத்தை வெளியேற்ற முடியாமல் தாமதம் ஏற்படுகிறது. இதனால் மலச்சிக்கல், வயிற்று கனத்த உணர்வு, செரிமான கோளாறு போன்ற பிரச்சனைகளும் உருவாகின்றன. நீண்ட காலமாக இந்த பழக்கம் இருந்தால் உடலில் சோர்வு, முதுகு வலி, இடுப்பு வலி, நரம்பு தளர்வு போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக இளம் வயதினரிடையே இந்த பிரச்சனை அதிகரித்து வருவது கவலை அளிப்பதாக கூறப்படுகிறது. இதனை தவிர்க்க டாய்லெட்டில் அதிகபட்சம் ஐந்து முதல் ஏழு நிமிடங்களுக்குள் தேவையை முடித்துக்கொண்டு வெளியே வர வேண்டும். டாய்லெட்டுக்குள் மொபைல், புத்தகம் போன்றவற்றை எடுத்துச் செல்லும் பழக்கத்தை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். மேலும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதும் நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதும் அவசியம். சின்ன பழக்கம் குறையாக நினைக்கும் இந்த விஷயம் நாளை பெரிய உடல்நல பிரச்சனையாக மாறக்கூடும். எனவே இன்றே இந்த பழக்கத்தில் மாற்றம் கொண்டு வந்து உடல்நலத்தை பாதுகாத்துக் கொள்வது மிகவும் முக்கியம். ஆரோக்கியமே வாழ்க்கையின் உண்மையான செல்வம் என்பதை மறவாமல் செயல்பட வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர்.